அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 1/8/2024 முதல் 7/8/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக அதிரடியான மாற்றங்களை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அடுத்தடுத்து பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக ஆடி பெருக்கு மற்றும் ஆடி அமாவாசை என மிக முக்கியமான இரு நிகழ்வுகள் சந்திக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் அதிகபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க குரு. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியும் சாதகமாக வலம் வருகிறார். லாபத்தில் கேது, பஞ்சமத்தில் ராகு, ஒன்பதில் சூரியன் மற்றும் வித்யாகரகரான புதன், சந்திரனும் சாதகமாக வலம் வருகிறார். இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. மிகப்பெரிய அளவுல சாதகமற்ற அமைப்பு என்று எந்த கிரகநிலைகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் இல்லை. ஏனென்றால் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் அர்த்தாஷ்டக நிலையில் இருந்தாலும் கூட அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் பாதிப்புகள் இல்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக செய்வதற்கான யோகத்தை பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமான குரு பகவான் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கலாம். ஒன்றன் பின் ஒன்றாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடியே குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல சுப நிகழ்வுகளை இல்லத்தில் செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. திருமண வயது வந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. உடல்நலம் சார்ந்த தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். பல்வேறு வகையில வீண் விரய செலவுகளை சந்தித்து வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அத்தனை விதமான விரய செலவுகளும் கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரய செலவுகளை இனிமையாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவரிடம் ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் வலுவாக பெற்று தருகிறாருங்க குரு பகவான். எனவே எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் எவ்வளவு பெரிய தடை, மிகுந்த காரியமாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி நிறைவான நன்மையை பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானமாகிய 4இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்று சகாயஸ்தானம் தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே உத்தியோகத்துல நீண்ட நாட்களாக ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உத்தியோக ரீதியாக அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோகம் சார்ந்த சவால் நிறைந்த பணிகளை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. தடைகள் அனைத்தையும் சிறப்பாக எதிர்கொண்டு உங்களுடைய முன்னேற்ற பாதையை திட்டவட்டமாக வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைத்துக் கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதே சமயம் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுப்பதை விட சற்று நிதானமாக சிந்தித்து அனைத்து விதமான பணிகளையும் திறம்பட மேற்கொள்வதற்கான வலுவான ஆற்றல் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதில் புதிய வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் சொந்த கட்டிடத்திற்கு உங்களது தொழிலை மாற்றக்கூடிய வகையில் சில்லறை வியாபாரம் மற்றும் மொத்த வியாபாரம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் சனி வக்ரம், குரு சப்தமம் என பெருவாரியான கிரகநிலைகள் தொழில்துறை வியாபாரத்துறைக்கு சாதகமாக வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான பல ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகக்கூடிய வகையில் அற்புதமான பல திட்டங்களையும் சலுகைகளையும் இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மிக பெரிய அளவில் உங்களுடைய வளர்ச்சிக்கு பக்க உறுதுணையாக செயல்பட போகிறது. நீங்கள் நினைப்பதை விட இரட்டிப்பு நன்மையும் லாபமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் 1ஆம் தேதி முதல் அமர்கிறாருங்க. எனவே இந்த தருணத்துல வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடன் சார்ந்த தொல்லைகள் இருந்தாலும் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை விட மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்தலாங்க. அது மட்டுமல்லாது பல எதிர்ப்புகளையும் மீறி சவால் நிறைந்த பணிகளை திறம்பட செய்து உங்களுக்கு நற்பெயர் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது பொறுமையுடனும் நிதானத்துடனும் அத்தனை பணிகளையும் கனகச்சிதமாக அரசியல் சார்ந்த பணிகளில் செய்து முடிக்க முடியும். மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. வித்யாகரகரான புதன் வக்ரத்தில் இருந்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான செவ்வாய் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நிதி சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். பழைய கடன்கள் இருப்பின் அடைப்பதற்கான நல்ல வழியும் பிறக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானத்திலும் சுக்கிரன் கர்மஸ்தானத்திலும் நிலை கொண்டிருக்கிறார். எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சிறப்பாக அமையும். சப்தம குருவால் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திக்க முடியும். தொழில் ஸ்தான சுக்கிரனால் தொழில் ரீதியாகவும் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாரத்தில் வருகின்ற ஆடி பெருக்கன்று சரியான முறையில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிய பணிகளை துவங்கலாம். அவை தங்களுடைய வாழ்வில் பல மடங்கு வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். அதோடு மிக முக்கிய தினமான ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டையும் சரியான முறையில் மேற்கொண்டால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்கள் விலகி ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அத்தனையும் நல்லதாக மாறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு என்று சொல்லிவிடலாம். மேலும் இந்த தருணத்தில் பல நல்ல செய்திகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.